ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஆப்ரேட்டர்ஸ். ஓகேவா? ஸோ ஆப்ரேட்டர்ஸ் நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னென்னலாம் ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது? ஸோ மேக்ஸில் இருக்கிறது தான், நம்ம எதுவும் இதில் கேட்கல, எஸ்கியூஎல்ல கேட்கல. ஸோ மேக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர், லாஜிக்கல் ஆப்ரேட்டர், இப்போ இந்த மாதிரி நிறைய ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இங்கே ஒரு ஆறு ஏழு ஆப்ரேட்டர் பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் ஆப்ரேட்டர், ஸோ அந்த மாதிரிலாம் இங்கே இருக்குது. ஓகேவா? So logical, arithmetic, special, so இந்த மாதிரி இருக்கிற ஆப்ரேட்டர்லாம் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ ஆப்ரேட்டரை வச்சு என்ன பண்ணலாம்? ஸோ ஆப்ரேட்டர் அப்படிங்கிறது மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு தான். ஸோ மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆவரேஜ் எப்படி கண்டுபிடிப்போம்? ஸோ ஆவரேஜ் கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா, என்ன ப்ரொசீஜர்? ஸோ நம்மள்ட்ட ஒரு அஞ்சு மார்க் இருக்குது. ஸோ அஞ்சு டோட்டல் மார்க் இருக்குது. அந்த அஞ்சு டோட்டல் மார்க்கு எனக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
Add பண்ணி ஃபைவ்.
அப்போ அஞ்சு வேல்யூ இருக்குன்னா அஞ்சையும் ஆட் பண்ணுவோம், முதல்ல டோட்டல் கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் அதை அஞ்சை வச்சு டிவைட் பண்ணுவோம். ஸோ அவ்வளோதானே? ஸோ இதை எஸ்கியூஎல்ல இந்த ஆப்ரேஷனை எப்படி பண்ணுறது? ஸோ அதுக்கு தனியாக ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதில் நம்ம ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கும் தனித்தனி ஆப்ரேட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர். ஸோ அரித்மெட்டிக்னா என்ன இருக்கும்? ப்ளஸ்ஸு, மைனஸு, இதெல்லாம் அரித்மெட்டிக், ஒரு பேசிக்காக ஒரு கால்குலேஷன் பண்ணுறதுக்கான ஆப்ரேட்டர்ஸ். அதை பற்றி நம்ம டீப்பாக பார்ப்போம். அடுத்து லாஜிக்கல் ஆப்ரேட்டர். லாஜிக்கல் ஆப்ரேட்டர் அப்படின்னா லாஜிக் கேட்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னென்ன லாஜிக் கேட்ஸ் இருக்குது? அண்டு, ஆறு, நாட்டு. ஸோ அதை நாறு, எக்ஸ் நாறு, எக்ஸ் ஆறு அதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி லாஜிக்கல் பேஸ் பண்ண ஆப்ரேஷன்ஸ். ஸோ நம்ம பேசிக்காக என்ன பண்ணுவோம்? அண்டு, ஆறு, நாட்டு. ஸோ இது மூணு தான் பேசிக்காக யூஸ் பண்ணக்கூடிய லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ மற்ற ஆப்ரேட்டர்ஸும் யூஸ் பண்ணலாம். இங்கே நாறு, நேண்டு அதெல்லாம் இங்கே தேவைப்படாது. எஸ்கியூஎல்குள்ளே அவ்வளோ அட்வான்ஸாக தேவைப்படாது. அந்த மாதிரி ஆப்ரேஷன் எஸ்கியூஎல்குள்ளே பண்ண மாட்டோம். ஸோ அண்டு, ஆர், நாட்டு பேசிக்காக பண்ணுவோம், அதை பார்க்கலாம். அடுத்தது கம்பாரிசன் ஆப்ரேட்டர். ஸோ கம்பாரிசன் ஆப்ரேட்டர்னா less than or equal to, greater than or equal to, less than, greater than வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெண்டு வேல்யூஸை கம்பேர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ அது கம்பாரிசன் ஆப்ரேட்டரில் வரும். ஸோ ஸ்பெஷல் ஆப்ரேட்டரில் பார்த்தீங்கன்னா லைக்கு, இன்னு, பிட்வீன், ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஆப்ரேட்டர்ஸ் இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இன்னுன்னா அது ஒரு இங்கிலீஷ் வேர்டு அப்படின்னு தான் நமக்கு தெரியும். ஸோ இன்னும் நம்ம இங்கே எஸ்கியூஎல்குள்ளே ஒரு சில கம்பாரிசனுக்காக யூஸ் பண்ணுவோம், ஒரு சில டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஸ்பெஷல் ஆப்ரேஷனுக்காக அதை யூஸ் பண்ண போகிறோம். பிட்வீனும் அதே மாதிரி. ஸோ பிட்வீன் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேல்யூ கிடையில. இப்போ நமக்கு ஒரு சேலரி ஒரு டேட்டா இருக்குன்னு வச்சுங்க. So two thousand five thousand இருக்குது. ஸோ டூ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட்குள்ளே உள்ள எம்ப்ளாயோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா பிட்வீனுங்கிற ஒரு ஆப்ரேட்டரை யூஸ் பண்ணலாம். பிட்வீன்னா ரெண்டுக்கு இடையில ஒரு வே ஒரு ரேஞ்சு கொடுப்போம். அந்த ரேஞ்சுக்குள்ளே இல்லை ஏஜ் கூட கொடுக்கலாம். ஸோ ஏஜ் இப்போ எடுத்து இப்போ இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற எம்ப்ளாயீஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு டேட்டா பேஸ் எடுத்து பார்க்கணும் அப்படின்னா பிட்வீன் யூஸ் பண்ணலாம். Less or equal, so comparison ஆப்ரேட்டரும் அதுக்கு யூஸ் ஆகும். ஸோ பிட்வீன் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபில்டர் ஆப்ரேஷனுக்காக தான் மேக்ஸிமம் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர். ஸோ அசைன்மெண்ட்னா ஈக்குவல் ஈக்குவல் சைன் அங்கே இருக்கும். ஸோ அது கூட மல்டிபிள் ஆப்ரேட்டர்ஸ் மிக்ஸ் ஆகிருக்கும். முக்கியமாக ஈக்குவல் ஆப்ரேட்டர் அங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஸ்ட்ரிங் கன்காட் ஆப்ரேட்டர். ஸ்ட்ரிங்குனா ஒரு ஆல்ஃபபெட்டிக்கல் வேல்யூ. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நேம் இருக்குது, ரெண்டு ஸ்ட்ரிங்கு வந்து ஒன்றா ஆட் பண்ணணும். ஆக்சுவலாக நம்பர்ஸை மட்டும் தான் ஆட் பண்ண முடியும்னு கிடையாது. ஸ்ட்ரிங்கை வந்து இப்போ தனித்தனியாக, இப்போ என்னோட நேமில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தனியாக இருக்கும், குமார் தனியாக இருக்கும். ஸோ நான் எல்லாம் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அந்த ஸ்பேஸ் இல்லாமல் ரெண்டையும் ஒன்றா ஆட் பண்ணணும், கண்டினியூஸாக அந்த வேல்யூ வேணும் அப்படின்னா அதுக்கு ஸ்ட்ரிங் கன்கேட் ஆப்ரேட்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தது செட் ஆப்ரேட்டர். இப்போ செட்டுலாம் ப்ளஸ் டூவில் படிச்சிருப்பீங்க இல்லையா? செட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? செட்டு என்னென்ன செட்டில் இருக்குது? இந்த வென் டயக்ராம்னு படிச்சிருப்பீங்களா? தமிழில் சொன்னால் வென் டயக்ராம், யூனியன். ஸோ அதெல்லாம் வந்து இந்த செட் ஆப்ரேட்டருக்குள்ளே வரும். நமக்கு செட்டுனே தனியாக ஒரு டாப்பிக்கும் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஆஃப் டே பார்க்குற அளவுக்கு டாபிக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, எந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோமா, டிசிஎல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டோட டேட்டா கொடுத்துட்டோம், அதை டீச்சர் எப்படி அக்சஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்த மாதிரி இந்த ஒவ்வொரு ஆப்ரேட்டரும் எந்த இடத்துல அப்ளை ஆகுதுங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர். ஸோ அரித்மெட்டிக் ஆப்ரேட்டரில் எதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆப்ரேட்டர்னு போட்டு அதை நோட் பண்ணிக்கோ. ஸோ ஆப்ரேட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆடு. ஸோ பேசிக்காக ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணுறதுக்கு, சப்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு, மல்டிப்ளை பண்ணுறதுக்கு, டிவைட் பண்ணுறதுக்கு. ஸோ மாடுலோ டிவிஷன் சொல்லுவோம். ஸோ டிவைடுக்கும் மாடுலோ டிவிஷன் என்ன வித்தியாசம்?
டிவிஷன்
டிவைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெசிமல் பாயிண்டில் அவுட்புட் கிடைக்கும். ஸோ ஒன் பாயிண்ட் டூ த்ரீன்னு. மாடுலோ டிவிஷனில் அப்படி வராது, ஹோல் வேல்யூ மட்டும்தான் இருக்கும். ஓகேவா?
ஸோ இந்த சிம்பிள்ஸை நம்ம யூஸ் பண்ணுவோம், அதான் சிம்பிள்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேவா? Operator symbols. So நம்ம டேட்டா பேஸை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேட்டர்ஸ் ஒரு முக்கியமான பார்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு வேல்யூஸ், வேல்யூஸ்னால் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு சேல்ரி, கண்டிப்பாக ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சேல்ரி டேட்டா இருக்கும். ஸோ அந்த சேல்ரி டேட்டாவில் இப்போ நம்ம ஒரு இன்க்ரிமெண்ட்டு ஒன்று கொடுக்க போகிறோம். வருஷம் வருஷம் இயர்லி இன்க்ரிமெண்ட் ஒரு அப்ரைசல்னு கொடுப்பாங்க. அப்ரைசல் கொடுக்கும்போது அதில் எல்லா கம்பெனியும் ஒரே மாதிரி அப்ரைசல் கொடுக்கறது இல்லை, எல்லா எம்ப்ளாய்க்கும் ஒரே மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்போது அவங்க எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களோட கான்ட்ரிபியூஷன்லாம் என்ன, அவங்கள பற்றின டீட்டெயில் டேட்டா பேஸ்லேருந்து எடுக்கிறதுக்கு இந்த ஆப்ரேட்டர்ஸ்லாம் தேவைப்படும். அவங்க என்ன ஏஜ், இப்போ இருபத்தி மூணு வயசில் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க, இப்போ வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது அப்படின்னா இத்தனை வருஷமாக அவங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்க, அவங்களோட அச்சீவ்மெண்ட்லாம் என்ன, ஸோ எல்லாமே அவங்க டேட்டா பேஸில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டேட்டாவை டேட்டா பேஸ்லேருந்து எடுக்கிறதுக்கு, ரிட்ரீவ் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ரேட்டர்ஸ்லாம் தேவைப்படும். ஓகேவா? நோட் பண்ணியாச்சா? ஸோ இப்போ நம்ம ஒரு டேபிள், ஸோ டேபிள் கிரியேட் பண்ணி அந்த டேபிள் மூலயமா நம்ம இந்த அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர்ஸை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன், ஒரு டேட்டா பேஸ், புது டேட்டா பேஸ். இது வரைக்கும் நம்ம ஒரு டேட்டா பேஸ் காலேஜ் டிபின்னு ஒரு டேட்டா பேஸ் யூஸ் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ அதே டேட்டா பேஸில் கண்டினியூ பண்ணோம்னா அந்த சேம் நம்ம கொடுத்திருந்த பர்மிஷன்ஸ்லாம் அதில் அப்ளை ஆகிருக்கும். ஓகேவா? அதனால் நம்ம புதுசாக ஒரு டேட்டா பேஸ் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். என்ன டேட்டா பேஸ்ன்னு பார்த்தா ட்ரெயின் லேப் அப்படின்னு ஒரு டேட்டா பேஸை கிரியேட் பண்ணுறேன். ஸோ கிரியேட்டு டேட்டா பேஸு, டேட்டா பேஸோட நேம். அடுத்தது அந்த டேட்டா பேஸை யூஸ் பண்ணுறேன். ஸோ கரண்ட் டேட்டா பேஸாக நம்ம கிரியேட் பண்ண டேட்டா பேஸை மாற்றுறேன். அதுக்கு தான் யூஸ் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேவா? இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஎல், டிஎம்எல் ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? கூட டிக்யூஎல், டிசிஎல் மட்டும் இங்கே பண்ண மாட்டோம். டிசிஎல் வந்து பர்மிஷன் கொடுக்கறதுக்கு மட்டும்தான். ஓகேவா? டேட்டா டெஃபினேஷன் லாங்குவேஜில் கிரியேட் பண்ணுறது மட்டும்தான் இருக்கும். டேட்டா மேனிப்புலேஷன் லாங்குவேஜில் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் இன்சர்ட் பண்ணுறது இருக்கும். டேட்டா கொரி லாங்குவேஜில் செலக்ட் பர்மிஷன் கொடுத்துருப்போம். ஸோ இங்கே மூணுமே இருக்குது இந்த டீட்டெயிலுக்குள்ளேயே. ஓகேவா? ஸோ இதை டைப் பண்ணுங்கள், நம்ம அதை அடுத்து எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்தது அந்த டேட்டா பேஸை யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் கிரியேட் பண்ணுறோம். So create table. So டேபிளோட name student. இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்னு கிரியேட் பண்ணியிருப்போம், எஸ் போட்டிருப்போம். ஓகேவா? இங்கே அதே நேமில் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் ஸ்டூடெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ டேபிளோட காலம்ஸ் என்னென்ன ஆட்ரிபியூட்ஸ் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா ஐடி. ஸோ ஸ்டூடெண்ட்னா ஐடி இருக்கணும். ஸோ ஐடி வந்து இன்டீஜர். ஸோ அடுத்தது நேம். ஸோ நேம் பார்த்தீங்கன்னா வேர்கேர் மேக்ஸிமம் ஃபிஃப்டி கேரக்டர்ஸ். அடுத்தது மார்க்கு. ஸோ இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷோட மார்க்கு
சார், அந்த பிரைம் பிளாக்ல வருது சார்.
இன்டீஜர். ஸோ அடுத்தது ஆவரேஜ். ஸோ இங்கே தான் நம்ம ஆப்ரேட்டரை யூஸ் பண்ண போகிற இடம் இந்த ஆவரேஜ் தான். ஸோ ஆவரேஜ் என்ன பண்ணுவோம்? டோட்டல் மார்க் டிவைடட் பை எத்தனை சப்ஜெக்ட் இருக்கோ அதை வச்சு டிவைட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இங்கே தான் அந்த ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். ஆப்ரேட்டர்ஸ் இங்கே தான் அப்ளை ஆக போகுது. ஸோ ஆவரேஜ் ஆவரேஜ்னு ஒரு காலம் கிரியேட் பண்ண போகிறோம். அதோட வேல்யூ, அதோட டேட்டா டைப் வந்து இன்டீஜர். அடுத்தது வேல்யூவை இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ இன்சர்ட் பண்ணுறதுக்கு இது வந்து ப்ராப்பர் மெத்தட். இதுதான் ரெண்டு மெத்தட் இருக்குது நம்ம வேல்யூவை இன்சர்ட் பண்ணுறதுக்கு. இது ப்ராப்பர் மெத்தட். இம்ப்ராப்பர் மெத்தட் தான் நம்ம கடைசியாக பண்ணியிருந்தோம். வெறும் இன்சர்ட் இன்டு ஸ்டூடெண்ட்னு போட்டு இந்த காலம் நேம்லாம் கொடுக்க மாட்டோம். டைரெக்டாக வேல்யூஸ்னு கொடுத்துட்டு அங்கே காலம் ஆர்டரில் அப்படியே இங்கே டைப் பண்ணிவிடுவோம். அப்படி தானே பண்ணுவோம். ஸோ ஈஸியாக பண்ணணும்னா அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். உங்களோட கன்வீனியன்ட் தான். ஸோ வேகமாக பண்ணணும் அப்படின்னா அப்படியும் பண்ணலாம். இங்கே ஒவ்வொரு தடவை இன்சர்ட் இன்ட்டுன்னு கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது. ஒரு தடவை இன்சர்ட் இன்ட்டு டேபிளோட நேம் கொடுத்துட்டு இந்த காலம் நேம் கொடுக்கவே தேவையில்ல. வேல்யூஸ் கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் இந்த வேல்யூஸை மட்டும் டைப் பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அப்படி டைப் பண்ணிக்கங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்ம ஒரு அஞ்சு வேல்யூ டைப் பண்ணியிருக்கோம். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டேபிளை நம்ம வியூ பண்ணுறோம். ஸோ அவுட்புட் செக் பண்ணி பார்க்குறோம். ஓகேவா? சரி கவனிங்க. இப்போ நம்ம ஆப்ரேட்டர்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர். சரி, இப்போ அரித்மெட்டிக் ஆப்ரேட்டரில் இப்போ நம்ம இங்கே பண்ண போகிற ஆப்ரேஷன், நான் ஒரு ஆவரேஜ் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு டோட்டல் மார்க் வேணும். ஸோ எத்தனை சப்ஜெக்ட்டுங்கிறது தெரிஞ்சால் போதும். ஓகேவா? ஸோ நான் ரெண்டு ஆப்ரேட்டரை மட்டும் இங்கே யூஸ் பண்ண போகிறேன். ஒன்று ஆட் பண்ணுறதுக்கான அடிஷன் ஆப்ரேட்டர், இன்னொன்று டிவைட் பண்ணுறதுக்கான டிவிஷன் ஆப்ரேட்டர். ஓகேவா? ஸோ முதல்ல என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா டேட்டா பேஸை கிரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ டேட்டா பேஸை கிரியேட் பண்ணிவிட்டு டேட்டா பேஸை எக்ஸிக்யூட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ டேட்டா பேஸை எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. ஸோ எக்ஸிக்யூட் பண்ணதும் நமக்கு கமாண்ட் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற அவுட்புட் நமக்கு வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது நம்ம கிரியேட் பண்ண டேட்டா பேஸை கரண்ட் டேட்டா பேஸாக செட் பண்ணணும். ஸோ அதுக்காக யூஸ் கமாண்டை யூஸ் பண்ணுறோம்.
நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்களும் பண்ணணும். இப்போ நான் பண்ண போனால் நீங்களும் ட்ரை பண்ண வேண்டியதான். ஓகேவா? முதல்ல டேட்டா பேஸை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். அடுத்தது ட்ரெயின் லேப் அப்படிங்கிற இந்த டேட்டா பேஸை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணுறதுனா கரண்ட் டேட்டா பேஸாக மாறி இருக்கான்னு செக் பண்ணணும். இங்கே பாருங்க,
சார் ஆல்ரெடி இருக்குங்க அது.
இப்போ இந்த கிரியேட் டேட்டா பேஸுக்கு முன்னாடி ட்ராப் கொடுங்க. ட்ராப் டேட்டா பேஸ் இப்படின்னு ஒரு க கமாண்ட் பார்த்துருக்கோமா? ட்ரெயின் லேப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இருக்கிற டேட்டா பேஸை டெலீட் பண்ணிவிட்டு புதுசாக கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை கொடுங்க. ட்ராப் டேட்டா பேஸ் கொடுத்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கெனாட் ட்ராப் என்கிட்ட ஆல்ரெடி நான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு வருது. உங்களுக்கு இங்கே போய் என்ன பண்ணணும், அந்த மாதிரி வந்ததுன்னா இப்படி போயிட்டு வேற ஒரு டேட்டா பேஸை சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஸோ மாஸ்டரில் வச்சுக்கிறேன் நான். ஸோ மாஸ்டரில் வச்சுட்டு இப்போ நான் இதை கொடுக்கும்போது எனக்கு டெலீட் ஆயிடுச்சு. ஆயிடுச்சா? ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் டேட்டா பேஸ்னு வந்ததுன்னா முதல்ல இங்கே போயிட்டு மாற்றுங்க, மாஸ்டருக்கு மாற்றுங்க. மாஸ்டருக்கு மாற்றிட்டு இதை எக்ஸிக்யூட் பண்ணு.
ட்ராப் டேட்டா
ட்ராப் டேட்டா பேஸ் கொடுக்கணும்.
அந்த டைம்
ஸோ எல்லாருமே கொடுங்க. ஏன் நான் நீ கொடுத்த நான் கொடுத்தேன்ட்டு எல்லாருமே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போது இந்த கிரியேட் டேட்டா பேஸுங்கிற இந்த கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணு. இப்போது எக்ஸிக்யூட் ஆகிடும். ஆயிடுச்சா? ஸோ இப்போது அந்த டேட்டா பேஸை யூஸ் பண்ணுங்க. கரண்ட் டேட்டா பேஸாக கன்வெர்ட் பண்ணு, மாற்று. பார்த்தியாச்சா? ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, டேபிளை எக்ஸிக்யூட் பண்ணலாம். டேபிளை எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஆவரேஜ் வரைக்கும் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸிக்யூட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து செமிகோலன் போடணுமா அப்படின்னு கேட்டீங்க. செமிகோலன் போட்டாலும் ஓகே, போடலினாலும் ஓகே. அதாவது ப்ராப்பர் மெத்தட் இம்ப்ராப்பர் மெத்தட்னு இருக்குது. ஸோ இது வந்து இம்ப்ராப்பர் மெத்தட். ஸோ ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா செமிகோலன் போடணும். நான் பண்ண நான் பண்ணலை. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், கிரியேட் பண்ண அந்த டேட்டா பேஸ் அந்த டேபிள் டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணிட்டோம். டேபிள் கிரியேட் ஆயிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு செலக்ட் கொரி போட்டு நான் செக் பண்ணிக்கிறேன். இங்கேயே காலம் கிரியேட் ஆயிருக்கா பார்க்கணும் இல்லையா? டேரெக்டாக இன்சர்ட் பண்ணக்கூடாது. இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி காலமில் நேம்லாம் வந்திருக்கான்னு பார்க்கணும். முதல்ல காலம் அந்த டேபிளோட ஸ்ட்ரக்சர் கிரியேட் ஆயிருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம டேட்டாவை இன்சர்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ நான் கொடுத்துட்டேன். இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்குறேன்.
ஓகேவா? எனக்கு வந்து எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதில் இன்னொரு ப்ராப்ளம் என்ன வரும்னா, எனக்கு ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்டுன்னு ஒரு டேபிள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு அவுட்புட் வந்ததுன்னா அப்போ என்ன பண்ணணும்?
Drop.
மறுபடியும் ஒரு ட்ராப் கொடுக்கணும். ஸோ இங்கே ஒரு ட்ராப் கொடுங்க. ஸோ ட்ராப்பு டேபிள் ஸ்டூடெண்ட் இந்த கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு அப்புறம் இதை டேபிளை கிரியேட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்டுன்னு ஒரு டேபிள் எக்ஸிஸ்டிங்னு வருதோ அவங்க இதை முதல்ல ட்ராப் கொடு, ட்ராப் ஆயிடுச்சு. அடுத்தது இதை எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா எரர் இல்லாமல் எக்ஸிக்யூட் ஆகிடும். ஓகேவா?
Yes sir.
So இப்போ அடுத்தது டேபிள் கிரியேட் ஆயிருக்கா, டேபிள் ஸ்ட்ரக்சர், டேபிள் ஸ்ட்ரக்சர்னா காலம். ஸோ காலம்லாம் கிரியேட் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம்.
Yes sir.
ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுங்க, நீ இந்த ஒவ்வொரு வேல்யூவாகவும் இன்சர்ட் பண்ணலாம். இப்போ நான் ஒரு வேல்யூ இன்சர்ட் பண்ணுறேன், ஆயிடுச்சு. அடுத்தது மொத்தமாக இன்சர்ட் பண்ணுறேன், ஃபோர் ரோ அஃபெக்டட்னு வரும். பாருங்கள், நாலு ரோ தனித்தனியாக one row affect one row அஃபெக்டட்னு வரும். எரர் வருதுன்னா இங்கே இங்கே ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க. ஸோ இங்கே கொட்டேஷன் மார்க் போடாமல் இருந்திருப்பீங்க, இந்த வேல்யூஸில் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம்.
வருது சார் கரெக்டா.
ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது இங்கே கீவேர்ட்ஸ்லேயோ காலம் நேம்லேயோ ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்ததுன்னா, அதே மாதிரி இந்த ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணல அப்படின்னாலும் எரர் வரும். ஸோ இது வரைக்கும் ஓகேவா?
Yes sir.
So முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், மறுபடியும் டேபிளில் டேட்டா ஆட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு நல்லு நல்லுன்னு வருதா?
Yes sir.
ஏன் நல்லுன்னு வருது?
ஏன்னா ஆட் பண்றதுக்கு வேல்யூ போடணும்.
அங்கே வெறும் காலம் மட்டும் தான் கிரியேட் பண்ணியிருக்கோம், காலமுக்குள்ளே வேல்யூ இல்லை. ஓகேவா? அதனால் அந்த இடம் எம்டியாக தான் இருக்குது. நல்லுன்னா எம்டி தான். ஸோ இப்போ நம்ம அரித்மெட்டிக் ஆப்ரேட்டரை யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துலலாம் நல்லுங்கிற இடத்துல வேல்யூ சப்ஸ்டியூட் ஆகும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போகிறது டோட்டல் மார்க். ஸோ டோட்டல் மார்க்கான கொரி இங்கே இருக்குது. ஸோ அப்டேட் ஏற்கனவே நம்ம இங்கே அப்டேட் பண்ணிட்டோம், மார்க்லாம் பண்ணிட்டோமா? ஸோ மார்க்லாம் ஆல்ரெடி இன்சர்ட் பண்ணிட்டோம். ஸோ ஏன் இங்கே அப்டேட்டுங்கிற கொரி யூஸ் பண்ணுறோம்னா, இங்கே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுறோம்னா இன்சர்ட் கொடுப்போம், நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணல. ஸோ இப்போ ஐடி ஒன்றில் பார்த்தீங்கன்னா மேத் வரைக்கும் மார்க் இருக்குது, டோட்டல் மார்க் இல்லை, ஆவரேஜ் இல்லை. ஏற்கனவே இருக்கிற டேட்டாவை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா அப்டேட் கமாண்டை தான் யூஸ் பண்ணணும், இன்சர்ட் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ அப்டேட் கொடுத்துட்டேன். எதில் அப்டேட் பண்ண போகிறேன்னா ஸ்டூடெண்ட்டுங்கிற டேபிள், அதில் நான் என்ன பண்ண போகிறேன், set total mark. So total mark எங்கே இருக்குது? ஸோ டோட்டல் மார்க்கில் என்ன செட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஃபார்முலா, ஒரு அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர் போட்டிருக்கேன். ஈக்குவல் இங்கிலீஷு, ஹிந்தி, மேத்து மூணுமே இருக்கா? இங்கே இங்கிலீஷ் இருக்குது, ஹிந்தி இருக்குது, மேத் இருக்குது. ஸோ மூணையும் ஆட் பண்ணி எனக்கு இந்த டோட்டல் மார்க் அப்படிங்கிற இந்த காலமில் அந்த வேல்யூவை செட் பண்ணணும்.
ஓகேவா? ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், இதை அப்டேட் கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ரோஸ் அஃபெக்டட்னு வருது. ஏன் ஃபைவ் ரோஸ் வருது? ஸோ டோட்டல் மார்க்கு அஞ்சு ரோவில் இருக்குது. அஞ்சு ரோவுக்கான அஞ்சு டேட்டா ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் அஞ்சு ரோவுக்குமே இந்த கமாண்டு எக்ஸிக்யூட் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், இதை எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் இந்த டோட்டல் மார்க்கு அப்டேட் ஆயிருக்கா அப்படிங்கிறத நான் எக்ஸிக்யூட் பண்ணி செக் பண்ணால் இந்த இடத்துல ரீப்ளேஸ் ஆயிருக்கும். ஆயிடுச்சா? ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம், ஆவரேஜை ஃபில் பண்ணணும். ஸோ ஆவரேஜுக்கு என்ன formula? Total mark divide by number of subject. So எத்தனை சப்ஜெக்ட் இருக்கோ அது கொடுக்கணும். ஸோ இதை அப்டேட் கொடுக்குறேன். ஸோ அப்டேட் கொடுத்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போது அதை அவுட்புட்டை நான் செக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ அதுவும் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. ஆயிடுச்சா? ஸோ எல்லாருக்கும் கரெக்டாக வந்துருச்சா அவுட்புட்டு? ஓகேவா? கரெக்டாக இருக்கா? ஸோ வராதவங்க என்ன எரர் வருதுன்னு செக் பண்ணணும். கீழே வந்து நமக்கு அவுட்புட் பேனில் என்ன எரருங்கிறது அங்கே மென்ஷன் ஆகிருக்கும். அதை முதல்ல படிக்கணும். ஸோ படித்து பார்த்தோம்னா அதை கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ முடிச்சிட்டவங்க நம்ம அடுத்த டாபிக் போகலாம். முடிக்காதவங்கள கிளியர் பண்ணுவோம்.